பல்லடத்துல அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக நாடகம், பொம்மலாட்டம் வாயிலாக நன்னெறி கல்வியை போதிக்கும் நாடக ஆசிரியர் குறித்த செய்தி தொகுப்பு. நாடக கலை மூலம் பள்ளி குழந்தைகளுக்கு நன்னெறி கல்வியை போதித்து வருகிறார் மதுரையைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் செல்வம். பகுதி நேர நாடக ஆசிரியராக பணிபுரிந்து வரும் இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழக அரசின் கலை பண்பாட்டுத் துறையின் நாடக கலைஞராகவும் உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். நாடக திறமையினை அரசு மற்றும் அரசு பள்ளி குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி வருகிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரத்தில் இயங்கி வரும் சாய் நவ்ஜீவன் அறக்கட்டளையின் இலவச கற்றல் மையத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இலவசமாக பயின்று வருகின்றனர். நாடக ஆசிரியர் செல்வம் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நன்னெறி கல்வியை நாடகம் மூலம் போதித்து வரும் நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக சாய் நவ்ஜீவன் அறக்கட்டளையுடன் இணைந்து இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கு இந்த பயிற்சியை தொடங்கியுள்ளார். கதை சொல்லுதல், ஓவியம் வரைதல், காகித மடிப்புக்கலை, பாடல் பாடுதல், பொம்மலாட்டம், கழிவு பொருட்களை இருந்து கலை பொருட்களாக மாற்றுதல், நாடகக்கலை வழியாக அறம் கற்பித்தல் என அரசு பள்ளி குழந்தைகளுக்கு இவர் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நற்பண்புகளின் தேவை குறித்தும் உதவும் தன்மை, அன்பு, அரவணைப்பு, இயற்கையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது என மாணவர்களின் மேம்பட்ட எதிர்காலத்திற்கு இவரது பயிற்சி பெரிதும் உதவுவதாக இவரிடம் பயிலும் மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் இவரிடம் பயிலும் பள்ளி குழந்தைகள் தங்களை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நாடக வடிவில் மாற்றுவது, கலைத்திறன் மூலம் உணர்வுகளை எண்ணங்களை புரிந்து கொள்வது என தங்களை மேம்படுத்தி அதையே வாழ்வியலாக மாற்றிக்கொள்ள முடியும் என நாடக ஆசிரியர் செல்வம் கூறுகிறார். தினம் ஒரு அரசு பள்ளி என்ற திட்டத்தின் மூலமாக பத்து பேர் கொண்ட குழுவினர் தினம் தினம் ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்று அரசு பள்ளி மாணவர்களின் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி வருகின்றனர். மற்றவர்களை ரோல் மாடலாக பார்ப்பதை விட நாமே ரோல் மாடலாக மாற வேண்டும் என்பதை மாணவர்களிடம் போதிப்பதாகவும், அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நன்னெறி வகுப்புக்கென பிரத்யேக பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் எனவும் இவர் கோரிக்கை வைத்துள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு நன்னெறி கல்வியை போதிக்க முடிவு செய்து நாடக கல்வி வழியே அறம் என்ற முன்னெடுப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் நாடக ஆசிரியர் செல்வத்தின் பணி அனைவராலும் பாராட்டுக்குரியதே.
வணக்கம். டிராமா செல்வம், மதுரை என்னோடய சொந்த ஊர். நான் வந்து நாடகக்கலை வழி அறம், அதாவது தர்மா த்ரூ டிராமான்ற அடிப்படையில் அரசு பள்ளி குழந்தைகளை கலை வழியாக எப்படி உற்சாகப்படுத்துறது, எப்படி ஊக்கப்படுத்துறது, எப்படி அவங்கள கல்வியில் ஈடுபட வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக ஒரு இருபது ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்கேன். அடிப்படையில் நான் வந்து ஒரு வீதி நாடக கலைஞர். மதுரையில் வந்து வீதி நாடகம் வந்து பயின்றுட்டு கலை பண்பாட்டுத்துறையில் கலைஞராகவும் இருந்துகிட்ருக்கேன். அதே சமயத்தில் தினம் ஒரு அரசு பள்ளின்ற அடிப்படையில் அரசு பள்ளியில் போயிட்டு குறிப்பாக தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு அவங்களுடைய தன் சுத்தம் குறித்தோ, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் குறித்தோ, அப்புறம் வந்துட்டு அவங்களுடைய படிப்பு சார்ந்தோ பண்பு சார்ந்தோ, அது அவங்க பார்த்த விஷயங்களை வச்சுட்டு எப்படி கதை செய்கிறது, பாட்டு பாடுறது, நாடகம் நடிக்கிறதுன்ற மாதிரி ஒரு இரண்டு மணி நேரத்தில் ஒரு ஏழு விதமான கலை வடிவங்களை வந்து அவங்களுக்கு கற்று கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதை கற்றுக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்த விஷயங்களை வந்து சொல்கிறது மூலமாக அதை உடனடியாக ஒரு கதையாக மாற்றுறேன். அந்த கதைக்கு என்ன தேவைப்படுது, ஒரு பாட்டு தேவைப்படுதுன்னா உடனே அவங்கள வச்சு ஒரு பாட்டு எழுதுகிறோம். ஸோ அப்போ அந்த கதைக்கு தேவையான பாட்டு வந்துருச்சு, அது வசனமாக எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி அவங்க பேசுகிறதே வசனமாக எழுதுறது, அப்புறம் ஒரு நாடகமாக நடிக்க வைக்கிறது. அப்போ கதை வருது, ஒரு சம்பவம் கதையாக மாறுது, அந்த கதை பாட்டாக மாறுது, பாட்டு நாடகமாக மாறுது. அப்புறம் நாடகம் வந்துருச்சு, அதுக்கு ஏதாவது கலைப்பொருட்கள் தேவையே, ஒரு வீடு தேவையே, ஒரு மரம் தேவையே அப்படின்னு அவங்கள வச்சு அதெல்லாம் செய்ய வைக்கிறோம். ஸோ அப்போ வந்துட்டு அதை வந்து நாங்கள் எப்படி செய்கிறோம்னா, ஜீரோ காஸ்ட் கிரியேட்டிவிட்டிங்கிற அடிப்படையில் அந்த வகுப்பறையை சுற்றி அல்லது பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து அதவே எப்படி ஒரு மெட்டீரியலாக மாற்றுறது, அதன் வழியாக எப்படி நாடகத்தை சொல்கிறதுன்ற அடிப்படையில் இது இது செய்கிறாங்க. இது வந்து கலைவில் கழிவில் இருந்து கலைப்பொருட்கள் தயாரித்தல் அப்படிங்கிற அடிப்படையிலே அதை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பது குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறையில் வந்து என்ன செய்யணும்னா, முப்பது குழந்தைகள் அவங்களுக்கு பிடிச்ச பழமொழி எழுதுறாங்க, பாட்டு எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க, ஓவியம் வரைகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமாக வந்து அந்த வகுப்பறையிலேயே அந்த நாள்லேயே ஒரு கலை புத்தகமாக அதுக்கு ஒரு தலைப்பு வச்சு நாங்கள் வெளியிடுறோம். அப்படின்னும் போது அவங்க கதை சொல்ல பழகுறாங்க, பாட்டு பழகுறாங்க, ஓவியம் பழகுறாங்க, ஓரிகாமி பழகுறாங்க, கழிவிலிருந்து கலைப்பொருள் பழகுறாங்க, ஒரு கலை புத்தகம் செய்கிறாங்க, ஈவன் ஒரு பொம்மலாட்டம் கூட அவங்க செய்கிறதுக்கு தகுதியாயிடுறாங்க. அப்போ ஒரு கலை வடிவங்களை எப்படி எளிமையாக எடுத்துகிட்டு போகிறதுன்ற அடிப்படையில் இதை செஞ்சுட்ருக்கோம். பொதுவாகவே கலைகளை வந்து நம்ம கல்வி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு தருணத்தில் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்க சூழலில் கலையை பயன்படுத்தி அவருடைய மனதுக்குள்ளே என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்துகிட்டு இருக்க சமயத்தில் ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு குருவிக்கு உணவு வச்சிருப்பாரு, அதை பார்த்துருக்கோம். ஆனால் அந்த குழந்தைக்கு அதை வந்து இங்கே சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு வகுப்பறையில் கிடைக்கிறது இல்லை. அது பார்த்த விஷயத்தையோ இல்லாட்டி ஒரு நிலாவை ரசிச்சிருக்கோம், ஆனால் அதை சொல்ல தெரிஞ்சிருக்காது. அதுக்கு பாட்டு பாடணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும், ஆனால் பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அப்போ அவங்க பார்த்த சம்பவங்களை ஒரு பாட்டாவோ கதையாவோ மாற்றும் போது அவங்க வாழ்நாள் முழுக்க அது ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய விஷயமா மாறும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு தரக்கூடிய வகையில் இதை எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்ருக்கோம். குறிப்பாக தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு செய்யும்போது அவங்களுக்கு இந்த கலை குறித்து இருந்த ஒரு மாயை வந்து உடைக்கப்படும். ஓ, இவ்வளோதான் கதையா? ஒரு கதையை நாங்கள் எடுத்துக்கிட்டோன்னா என்ன சொல்கிறோன்னா, ஒரு அறிமுகம், ஒரு பிரச்சனை, ஒரு முயற்சி, ஒரு முடிவு, இது இருந்தால் போதும். காக்கா தாகமாக இருந்தது அறிமுகம், அது தண்ணி ரொம்ப கீழே இருந்தது பிரச்சனை, கல் எடுத்து போட்டது முயற்சி, தண்ணியை குடிச்சிட்டு போனது முடிவு. இப்படி தான் ஒரு கதையை வந்து நாலு பகுதியாக பிரித்து நீங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம். இப்போ பாட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை நான் கொடுத்துட்டு அதை வந்து இழுத்து சொல்ல சொல்லுவேன். இப்போ வணக்கம்னு சொல்ல சொல்லுவேன். அவங்க வந்து எல்லாருமே வணக்கம், வாங்க வாங்க, போங்க போங்க, இப்படி வார்த்தையை வந்து இழுக்கிறது மூலமாக ஒரு பாட்டை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்வேன். குறிப்பாக வந்து நான் என்னுடைய முடிவு வந்து இல்லாட்டி என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னா, வட்டார அளவில் அவங்களுடைய உள்ளூர் வட்டார மொழி வழக்கு எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார சூழல் எப்படி இருக்குது, அங்கே இருக்க தொழில் நிலைமை எப்படி இருக்குது, அவங்க பெற்றோர்கள் என்ன வேலை பார்க்குறாங்க, அந்த குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன, இதை முன்கூட்டியே ஒரு கள ஆய்வு செய்துட்டு அந்த தகவல்களை வாங்கிக்கிட்டு தான் இன்றைக்கி தமிழகம் முழுக்க பயணித்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அரசு பள்ளிகளை போய் நான் சந்திச்சு இன்றைக்கி வந்திருக்கிறேன். இது செய்யறது மூலமாக அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. குறிப்பாக அங்கே இருக்க ஒரு பலசரக்கு கடை பாலமுருகன் இருக்குன்னா அந்த பாலமுருகன் பலசரக்கு கடையை மையப்படுத்தி நாடகம் செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக அதோட ஒன்றி போக முடியுது. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தை வச்சு கதை சொல்லும் பொழுது அந்த ஆலமரத்தை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பள்ளியில் நிறைய கூழாங்கல் கிடைக்குதுன்னா அந்த கூழாங்கலை வச்சு ஒரு பொருள் செய்யும்போது நான் விட்டுட்டு வந்துட்டா கூட திரும்பவும் அந்த கூழாங்கலை வச்சு அவர்கள் ஒரு பொருள் தயாரிப்பதற்கு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீடு, பள்ளி, சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாகவும் அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பாகவும் மாறி இருக்கு. ஏன்னா நேரடியாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது மூலம் விட கலை வழியாக கற்றுக் கொடுக்கும்போது அவங்க தொடர்ச்சி அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. என்னாலையும் பாட முடியுது, என்னாலையும் கதை சொல்ல முடியுது, என்னாலையும் நடிக்க முடியுது, என்னாலையும் வந்து வரைய முடியுதுன்னு சொல்லும்போது அது ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஒவ்வொரு வகுப்பறையிலையும் அந்த நிகழ்வு முடியும் பொழுது அது ஒரு படைப்பாற்றல் கண்காட்சி போல் ஒரு குழந்தை செய்ததை இன்னொரு குழந்தைக்கு வைக்கும்போது எல்லா குழந்தைகளும் அதை உற்சாகமாக பார்க்குறாங்க. நான் தமிழகம் முழுக்க பயணித்தா கூட இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் குறிப்பாக வந்து நவஜீவன் இவங்களோட அமைப்போடையும் அப்புறம் வந்து we the leaders foundation மூலமாகவும் ஒரு இருபத்தைந்து பள்ளிகளுக்கு வந்து இந்த பணியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். இந்த பணியை வந்து மிகச்சிறப்பாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
என் பேர் ராகினி, நான் திருவண்ணாமலை மாவட்டம். எங்கள் அப்பா வந்து இங்கே வேலை செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த டியூஷனுக்கு வந்தேன். மேக்ஸ் சார், இங்கிலீஷ் சார், அதுக்கப்புறம் நிறைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அமரன் மூவிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவ நாங்கள் இது வரைக்கும் தேட்டருக்கு போனது கிடையாது. அமரன் மூவியில் அவங்களே வேனுக்கு போய் வேன் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அமரன் மூவியில் நிறைய தேசிய பற்று, நாட்டு பற்றுலாம் இருந்துச்சு. அதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்காததுனால நல்ல விஷயங்கள்லாம் இருந்ததுனால எங்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா, அப்போது இந்தியா பார்டரில் வந்து நிறைய வீரர்கள் வந்து நம்மளை இந்தியாவை காப்பாற்றுறதுக்காண்டி நிறைய வீரர்கள் அங்கே நம்மளுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அதை எங்களுக்கு உணர்த்தணும்னால நம்ம நம்ம இந்தியாவை நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு உணர்த்துறதுக்காண்டி இந்த அமரன் மூவிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இங்கே சில்ட்ரன்ஸ் டே, உமன்ஸ் டேலாம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே எல்லாருமே வின் பண்ணணும், எல்லாருமே பரிசு பெறணும்னு எல்லாம் அவங்கவுங்க தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் ஆயுத பூஜை, இந்த மாதிரி விழாவெல்லாம் கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு நிறைய சில்ட்ரன்ஸுக்கு ஊக்கப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கற்றல் கொண்டாட்டத்தில் ட்ராமா செல்வம் சார் அன்னைய ஃபஸ்ட் டைம் வந்திருந்தார். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொன்னார். ட்ராயிங்லாம் பண்ணோம். எனக்கு ட்ராயிங்லாம் வராதுன்னு நினச்சேன். ஆனால் அவர் என்னை ஊக்கப்படுத்துறதுனால தான் நான் இப்போ ஓரளவு ட்ராயிங் பண்ணுறேன். அந்த மாதிரி எனக்கு நிறையா திறமைகள் இருக்குது. வா வாட் சனிக்கிழமை சனிக்கிழமை யோகா கிளாஸ் வைப்பாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ், இந்த மாதிரி எங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குதோ அதை வெளிப்படையாக கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த டியூஷனில் பிரபா மேடம், அப்புறம் ஆல் டீச்சர்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன்.
சிவபாரத். நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் சேர்ந்தவன். நான் வந்து ஆறாவது படிக்கிறேன். நான் வந்து இந்த டியூஷன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக தான் செஞ்சேன். இந்த இந்த டியூஷன்லேருந்து ஒரு இருபது பேரை மட்டும் எடுத்து ஒரு ஒரு வந்து இன்டியூஷன் ஒன்று வச்சாங்க. இந்த அந்த இன்டியூஷன்லேருந்து ஒரு அந்த இன்டியூஷனில் வந்து எல்லாரையும் இந்த பெங்களூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த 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 இன்டியூஷனுக்கே இந்த இந்த வந்து மெயினாக வழங்கின இந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து த the art of லிவிங்கிற ஒரு வந்து இது இருந்துச்சு, ஒரு வந்து ஃபவுண்டேஷன். அதுலேருந்து எங்களுக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங்கை வந்து கண்டுபிடிச்சது இந்த குரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர். நாங்கள் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் நான் வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினோம். அப்புறம் தான் அங்கே இந்த அங்கேருந்து இங்கே வரும்போது அறிவியல் பூங்கா அந்த மாதிரிலாம் எல்லாம் காட்டினாங்க. அங்கே வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நைட்டு ஸ்டே ப ஸ்டே பண்ணிட்டு இங்கே இங்கே வந்தப்போ இந்த இந்த அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினப்போ எனக்கு நல்லா இந்த எனக்கு வந்து நல்லா இன்ட்யூஷன். அப்புறம் அந்த இன்ட்யூஷன் மூலமாக என்னோடய படிப்பு த அப்புறம் என்னோடய கான்சன்ட்ரேஷன்லாம் நல்லா உயர்ந்துச்சு. அப்புறம் வந்து இதை பார்த்து என்னோடய என்னோடய அம்மா, டேய் நீ நீ அந்த நீ அந்த டியூஷன்லேயே படிச்சுக்கடா, அது நீ உன்னை வேறு டியூஷன் மாற்ற மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இப்போ வந்து என்னோடய ரேங்க் கார்டில் வந்து நல்ல மார்க்கு. நான் தான் எங்கள் ஸ்கூல்லேயே தேர்ட் ரேங்க்கு.
ஓகே.
ஆ வணக்கம். என் பேர் ஜெய் ஸ்ரீதர். நான் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மாதிரி பள்ளியில் ஆமாம் பாவனை நாடக ஆசிரியராக இருக்கேன். இங்கிலீஷில் சொன்னால் மைம்னு சொல்லுவாங்க. நான் இங்கே வந்துட்டு டீமாக மதுரையிலேருந்து எங்கள் ட்ராமா செல்வம் சார் அவங்க டீமாக எல்லாருமே சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்க அரசு பள்ளிகளில் வந்துட்டு நிறையா பொம்மலாட்டம், க கலைப்பயிற்சி, அதுக்கப்புறம் ஓரிகாமின்னு சொல்லிட்டு க காகித மடிப்பு கலை, அதுக்கப்புறம் வந்துட்டு நாடகம், மைமு, இது மாதிரி நிறையா பயிற்சி சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். அது சொல்லிக் கொடுக்கறது மூலிமா பசங்களுக்கு வந்துட்டு தங்களோட அவங்களோட திறமைகள் நிறையா வெளியில் வருது. அது போக வந்துட்டு பசங்களோட ஆர்வம் அதிகமாக இருக்குது. மற்றவங்கள்ட்ட பழகு சகஜமாக பழகுற அந்த ஒரு மனப்பான்மை எல்லாருக்குமே உருவாகுது. அது வந்துட்டு மாணவர்களும் ரொம்ப அதிகமாக ஆர்வம் எடுத்து இதை கற்றுக்கிட்டு அவங்க படிப்புலையும் நிறையா அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி படிப்புலையும் அதிகமாக நல்ல மார்க் எடுக்கிறாங்க. மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாக அரசு பள்ளிகளில் வந்துட்டு நாங்கள் போய் முழுமையாக எல்லாருக்குமே இதை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். தினம் ஒரு பள்ளின்ற கான்செப்டில் வந்துட்டு அரசு மாதிரி பள்ளின்ற கான்செப்டில் ஃபுல்லாமே போய் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம்.